தெம்மாங்கு பாட்டு படிச்சு. சோறு சாப்பிட்டீங்களா? சோறு. சிக்கு சிக்கு பி. மியாவ் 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 மியாவ். பூனைக்குட்டி, மீச வச்ச பூனைக்குட்டி. ஓய். தன்னந்தனியாக தனித்திருக்கும். போகும் பாதை தூரம். மியாவ். என்ன? ம்? என்னது? உட்காரு உட்காரு. மியாவ். கீழே உட்காரு, விழுந்துடாத. மியாவ் மியாவ் மியாவ். இந்தா மொபைல். உட்காரு உட்காரு, விழுந்துறதுல. போச்சு. மியாவ் மியாவ் மியாவ். பூனைக்குட்டி, மீச வச்ச பூனைக்குட்டி. மியாவ் மியாவ். இங்கிட்டு வா வா. போ வரேன் போ வரேன்.
குப்புரசனானும் கூட வரட்டுமா? வா போ வா. பிரசாந்த் வணக்கம். கர்ணா ப்ரோ வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? உட்கார். என்ன பண்ணுறீங்க மேடம்? பிரவீன் பிரவீன் சும்மா தான். சாப்பிட்டீங்களா எல்லாரும்? வா வா இந்தா வா. உதயமணி வணக்கம் வணக்கம். ஃபஸ்ட்டு லைவ் வந்திருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? நான் உங்களை பார்க்கணும் தான் வந்தேன், ஆனால் உங்கள் ஃபேஸ் தெரில, தெரியாது. லைவ்ல ஃபேஸ் தெரியாது, ஒன்லி வாய்ஸ் மட்டும் தான் வரும். பா மியாவ் பா, வாய்ஸ் மட்டும் தான் வரும். சரி, சாப்பிட்டீங்களான்னு சொல்லுங்க. என்ன சாப்பிட்டீங்க? செம்மீனே செம்மீனே உன்கிட்ட சொன்னேன் மனசார பார்க்கும். ம். என்னாச்சு சிரிப்பு? ம்? வாராதே ஓடிருடா, வராதே ஓ ஓடிருடா அப்படின்னா ஹலோ ஒய்டா. Like done, thank you. சாப்பிட்டாச்சா? அந்த நீங்கள் போஸ்ட் பண்ண ரீல்ஸ் இருக்குல்ல, எது? சின்ன பொண்ணு நானும் தனியே நிற்கிறனே, தன்னந்தனியாக தவிச்சு நிற்கிறனே, அந்த சாங்கா? என்ன சாங் என்ன சாங் என்ன சாங்? என்னாச்சு கமெண்ட்ஸ் காட்டுதில்ல. ஆஹா, எவ்வளோ comment. Like done like done. Ismail வணக்கம். வா பிளான்ஸ் குமார் சிங்.
Thank you like பண்ணதுக்கு. கோபி வணக்கம். லைக் பண்ணுங்க. மேலே த்ரீ டாட் இருக்கு பாருங்க, டச் பண்ணி லைக் பண்ணுங்க. இசையாய் மலர்வே இசையாய் மலர். என்னாச்சு அமைதியா இருக்கீங்க? நிறைய இருக்கு. Apple, ice apple, mango, சீத்தா, தென்னை மரம், சப்போட்டா, முருங்கை மரம், வாழை மரம், கருவேப்பிலை, அரளி, புங்க, வேப்ப மரம், மாதுளம், கொய்யா, கொய்யா வாடி போச்சு, மருதாணி, வெத்தலை, நிறையா இருக்கு. எலுமிச்சம்பழம். காற்று இங்கே ஒரே காற்று அடிக்குது, அதனால பாருங்க எப்படி ஆயிடுச்சு. ஹாய் vaathu kuuttam, உனக்காக நான் அழகிய கவிதை எழுதினால் அதை நீ சரியாக படிப்பதில்லை, அதனால்தான் உனக்கு அன்பு கவிதை எழுத மறைக்கிறது. நான் நல்லா தான் படிச்சுட்டு இருக்கேன். ஆனால் நிறைய இது வச்சிருந்தோம், மரம் வச்சிருந்தோம். அங்கே மேங்கோலாம் வந்துட்டு வரவே இல்லை. அது எப்படின்னா மண் நல்லா இது பண்ணிவிடணும். இது ஐஸ் ஆப்பிள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நிறைய வந்துச்சு. காற்று வந்து நாசல் படுத்திடுச்சு. இது வந்து என்ன தெரியுமா? சீத்தா, சீத்தா பழம். ஒன்னே ஒன்று வந்துச்சு, ஆனால் சூப்பராக டேஸ்ட்டாக வந்துச்சு. இது எலுமிச்சம்பழம்.
கவிதை கவிதை. ஒரு நிமிஷம். பூனை பூனை ஹே பத்தியா திருட்டு வேலை பார்க்குறீங்களா? போ, இங்க வா, வாங்க வா. Okay okay bye. ஏன் குட் பை சொல்கிறீங்களோ சார்? போடு போ. உதவி உயிரே உறவே வாராதே. ஹாய் கா ரஞ்சித் ரஞ்சிதா ஹாய் தம்பி, நல்லா இருக்கீங்களா? பூனை மியோ மியோ. சாப்பிட்டாச்சா? Hi sister Karthikeyan, hi bro. சாப்பிட்டாச்சா? விஸ்வன் கவீஷனா? சாரி சாரி, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? சிங்கிள் மணிங்க, நாங்கள் சிங்கிள் மணிங்க. சாப்பிட்டீங்களா சிங்கிள் மணி? ஹாய் அழகிய குயிலை, உன் உடலுக்காக இன்னொரு ஜென்மம் எடுக்கலாம். ஆனால் அதையெல்லாம் நீ வணங்கும் இறைவன் எனக்கு தருவானா என்பது எனக்கு தெரியாது. உன் அன்பு கவிதை அங்கேயும் ஜொலிக்கும், அது உனக்கு புரியாது என் மனம். ப்ரோ ஒன்றும் தெரியல, வேற பக்கம் கிளம்பி. பூனைக்குட்டி படுத்துருக்கு தெரியுதா? பூனைக்குட்டி பூனைக்குட்டி மியா மியா பூனைக்குட்டி பூனைக்குட்டி. நல்லா இருக்கு கவிதை. பூனை பூனை ஒய் இந்த ஜென்மமே போதும். லைக் பண்ணுங்க. மேலே த்ரீ டாட் இருக்கு பாருங்க, டச் பண்ணி லைக் பண்ணுங்க.
எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் குறைய மாட்டேன். முகம் பார்க்க அந்த பிரம்மனாலேயே முடியல. சத்திய சோதனை. Yes yes yes, correct correct correct. ஏய் அடி பார்த்தீங்களா? லைக் போடு. Thank you thank you thank you. சின்ன பொண்ணு நானும் தவிச்சு நிற்கிறேன். இரு, நான் ஆவி வந்து பார்க்க. ம் வாங்க. பூனை ஓய், என்ன சாப்பிட்ற? லைவ்னா என்னன்னு தெரியுமா? ஏன் மூஞ்சி காட்டணுமா? ம் வாசுதேவன் சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறோம். என்னோட லைவ் இப்படிதான் இருக்கும். யாருக்காகவும் என்னை மாற்றிக்க முடியாது. பிடிச்சா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. பேசுனா you from Paramakudi. Paramakudi Paramakudi. பாருங்க, குப்பை வலி எடுத்து எப்படி லவட்டுது. ஏய் பூனை, இந்தா என்ன திங்கிற? ம் அழகி அழகி. சாப்பாடு வைங்கோ. சாப்பிட்டுச்சு சாப்பிட்டுச்சு. இருபது முப்பத்தி ஆறு. ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கும். பூனைக்கு மட்டும்தான் அசைவமா? எனக்கு ம்ஹும். நெஞ்சுக்குள்ளே இது நேனா அப்போ நீங்க அழகு இல்லை. ஆமா, கரெக்டா சொல்லிட்டீங்கல்ல. ஒளியிலே தெரிவது தேவதையா?
நடிப்புல ஆர்வம் இருக்கா? நான் நடிக்க நடிகை தேடி கொண்டிருக்கேன். நீங்க நடிக்கிறீங்களா? வேண்டாம் சாமி, அவ்வளவுக்கு நானா வந்துட்டு ஒருத்தான ஆள் இல்ல. ஒரு மந்திரம் காத்துக்கிட்டு பூனையே ஆக போகுது. ஒரு மந்திரம் காத்துக்கிட்டு. அப்பா சாமி, மணி தம்பி, ஒழுங்கா கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஒன்றும் புரியல நீங்க பண்ற கமெண்ட்ஸு. ஒன்றும் தெரியல சாமிங்க. செடி குப்பை தான். தள்ளு தள்ளு. காத்துக்கு கொண்டு வந்து போட்டுச்சு. சரி, அதையாச்சும் அள்ளுவோம். தள்ளு தள்ளு, இங்க தள்ளு. டேய் தடி, எறும்புல எறும்பு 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 எறும்பு. அந்த பாட்டை படி, அந்த பாட்டை பாடி கெடுக்காத. உனக்கு இப்ப என்ன பிரச்சனை வாசுதேவன்? ம், என்னப்பா பூனையாச்சும் காமிங்க. நீங்க எந்த ஒரு ஆப்? நான் பரமக்குடி. எறும்புக்குள்ள போயிட்டு எறும்பு சரியான எறும்பு. நெஞ்சுக்குள்ளே நாரணி சொன்னால் புரியுமா? உங்க பேர் என்ன தம்பி? தலை என்னடா சும்மா சொன்னேன். I like your voice. நீங்கள் புகழ்ந்தாலும் நான் சந்தோஷப்பட மாட்டேன், நீங்கள் இகழ்ந்தாலும் நான் வருத்தப்பட மாட்டேன். ஏன்னா உங்களோட ஃபஸ்ட்டு கமெண்ட் என்னை வந்துட்டு ரொம்ப இது பண்ணிடுச்சு. ஓகே. உதயமே உயிரே உறவே வா. அதுக்காக நான் பாடாமலாம் இருக்க மாட்டேன். என்னோட வாய்ஸ் நான் கத்திட்டே இருப்பேன். முடிஞ்சா கேளுங்கோ, இல்லைன்னா போங்கோ. இரு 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 வர. தூசி தூசி தூசி. Okay, no problem. நான் சொல்லலாம் நோ ப்ராப்ளம். தேடுதே தேடுதே உன்னை கண்கள் தேடுதே. ரொம்ப தேடிடாமா. எந்திரா எந்திரி. சரி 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 சரி. உதயமே உயிரே உறவே வா.
போகும் பாதை தூரமே மனம் கொஞ்சமே. என்னடா என்ன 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 நாய் வேற ஓடிடு ஒருத்தடி ஓடிடு, கடிச்சிரும். போ போயிடு, உங்க வீட்டுக்கு ஓடிடு. ஏய் ஏய் சிம்பா அடிப்பேன், போ போ ஓடு. என் கண்ணால் உன்னை பார்க்க துடிக்கு, ஆனா உன் என்ன பாட்டு இது? எனக்கு கோழினாலே பயம். நாங்களாம் பாம்புக்கே பயப்பட மாட்டோம் அப்படின்னு சொல்ல மாட்டேன், ஓடிடுவோம். நாய்க்குட்டி எப்படி அக்கா? நீ என் சொன்னா கேட்குது. அது நாங்களும் வளர்க்குற நாய், அதனால கேட்கும். பாத்தியா தம்பி? கேட்கும். மனுஷங்க தான் கேட்க மாட்டாங்க. முழுசா படிக்கா தெரில, அது எப்படி படிக்கணும், எல்லாம் மிஸ்டேக்கு. என் கண்ணால் உன்னை பார்க்க துடிக்குது, ஆனா உன் கள்ள மனசு மறக்குது. அதுக்கு காது சொன்னது அது குரல், அவள் குரல் கேளு தானாவே கண் சரியாகும் என்று. ஐயோ அதான் கேட்க உங்க குரல். ஏதாச்சும் புரிஞ்சுச்சா? பாட்டால பாட்டால போட்டிருக்க. பெருமாள் தம்பி வாங்க வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? காலேஜ் போலையா தம்பி? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்னையும் நாய் நினைத்தா உன் ஃபேஸ் காமி. நீங்க கடவுள், நீங்க கடவுள், தெய்வம். இப்பதான் ஃபோன் எடுக்கிறேன், நீங்க லைவ் போட்டு. அப்படிங்களா? சரி சரி. பாட்டு இல்லை ஏன்னா உன் கமெண்ட்டே எனக்கு புரிய மாட்டேதுல. பெருமாள் தம்பி காலேஜ் போயிட்டு வந்தாச்சா? உதயமே உயிரே.
ஹாய் மணிபுரு வணக்கம். அம்மா தம்பி வெக்க வெக்கமாக வருது, சிரிக்கக்கூடாது. எங்க சுப்பிரமணிய காணோம். மணி வந்துட்டீங்க, சுப்பிரமணிய காணோம். சுப்பிரமணி எறும்பு, சரியான எறும்பு. லைக் தான் ஜோபைக்கு ஆறு லைக் போட்டு. அப்படியா? சரி, அப்போ நான் லைவ் கட் பண்ணுறேன். சரி பாய் பெருமாள் தம்பி. சாரி தம்பி. ஆறுன்னு ஒரு தம்பி உங்களுக்கு தெரியுங்களா? அவங்க லைவ் போட்டிருக்காங்களாம். நான் போகலை. அதுக்கப்புறம் பத்து நாளைக்கு பேசாது பக்கி. ஹாய் சிங்கிள் ப்ரோ, துபாய் மாப்பிள்ள லைக் டன். வாங்க வாங்க ஆர்மி சார், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி கட் பண்ணுறேன், சாயந்தரம் போகிறேன் லைவ். சரிங்களா? ஜோமா சாப்பிட ஆ சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். Hi Perumal bro, like done. Hi army. சரி கட் பண்ணுறேன், சாயந்தரம் லைவ் போகிறேன். பெருமாள் தம்பி சாரிப்பா. ஆரோன் ஆரோன் தம்பி லைவ் போட்டிருக்காங்களாம். சரி கட் பண்ணுறேன் கட் பண்ணுறேன் கட் பண்ணுறேன்.